வணக்கம் சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஜாண்டீர் ஐம்பத்தி ஒன்று ஜீரோ நாலு பிளாக் இன்ஜின் வண்டி சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. நாற்பத்தி ஐந்து ஹெச்பி வரும், ரெண்டாயிரத்தி பத்து மாடல் வண்டிக்கு ஓனர் டீட்டெயில்ஸ்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, dual clutch, dual P T ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு எண்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா சேரோடாத வண்டிங்க, மிக தெளிவாக இருக்குது. டிஎன் முப்பத்தி ரெண்டு ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டி பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்டில் தாங்க இருக்குது. குட் கண்டிஷனில் இருக்குங்க, ரன்னிங் கண்டிஷனில் இருக்கிறத சொல்லியிருக்காங்க. வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திண்டிவனத்தில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டருக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. வண்டி பிளாக் இன்ஜின்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல மைலேஜ் அண்ட் பர்ஃபார்மன்ஸ் இருக்குங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது John Deere black engine tractor கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.